தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி கமிஷன் என்னத்தை கிழிக்குது? தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி கமிஷன் என்னத்தை கிழிக்குது? தமிழ்நாடு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பதவியேற்றார். பதவியேற்று மூன்றாண்டுகள் ஆகிவிட்டது. எஸ்சி எஸ்டி கமிஷன் மாற்றி அமைத்தார். எஸ்சி எஸ்டி கமிஷன் தலைவராக ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி நியமிக்கப்படுவார். நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி சிவகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார். துணைத் தலைவராக தலித் முரசு இதழ் ஆசிரியர் புனிதா பாண்டியன் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஐந்து எஸ்சி எஸ்டி கமிஷன் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். நியமிக்கப்பட்டு அந்த எஸ்சி எஸ்டி கமிஷன் அமைக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த எஸ்சி எஸ்டி கமிஷனுக்கு என்ன பவர் என்று சொன்னால், சிவில் கோர்ட்டுகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. அடுத்ததாக எங்கெங்கு தாழ்த்தப்பட்டவர்கள் தாக்கப்படுகிறார்களோ, வன்கொடுமை நிகழ்த்தப்படுகிறதோ அங்கெல்லாம் சென்று தானாக முன்வந்து விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. இவ்வளவு அதிகாரம் மிக்க இந்த பத அமைப்பு தான் இந்த எஸ்சி எஸ்டி கமிஷன். இதற்கு என்று நியமிக்கப்பட்டுள்ள அந்த ஊழியர்களுக்கு தமிழக அரசு சம்பளம் வேற தருகிறது. ஆனால் இந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் வேங்கை வயல் உள்ளிட்ட பல தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி வீட்டில் ஒரு வேலைக்கார பெண் வன்கொடுமை நிகழ்த்தப்பட்டார். வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டார். எம்எல்ஏ மகனும் மருமகளும் வன்கொடுமை அந்த பொண்ணுக்கு இழைச்சாங்க. வேங்கை வயல் சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தைந்து பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அங்கே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரத்தில் செத்துருக்காங்க. இவ்வளவு பல பிரச்சனைகள் நடக்குது. ஆனால் இந்த எஸ்சி எஸ்டி கமிஷன் என்ன பண்ணுதுன்னே தெரியல. இந்த மூன்றாண்டு காலம் இந்த எஸ்சி எஸ்டி கமிஷன் என்னத்தை கிழிச்சதுங்கிறது மட்டும் சொல்லட்டும். நேரம் வேஸ்ட்டு, இவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் வேஸ்ட்டு. இந்த ஆணையம் சும்மா ஒரு கௌரவ பதவி மாதிரி இருக்காங்க. எஸ்சி எஸ்டி கமிஷன் சேர்மன், நான் S C S T commission vice chairman, நான் வந்து எஸ்சி எஸ்டி கமிஷன் மெம்பர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பெருமைக்கு தான் இந்த பதவியில் இருக்காங்களே ஒழிய தங்களுடைய கடமையை இவர்கள் ஆற்றவில்லை. தென் மாவட்டத்திலே தேவேந்திரகுல சமுதாயத்தின் ஒரு போர்ப்படை தளபதியான தீபக் பாண்டியன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் இதுவரை வந்து விசாரிக்கவே கிடையாது. அடுத்ததாக தி தீபக் பாண்டியன் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட தேவேந்திரகுல தலைவர்கள் நாற்பது பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் அந்த தேவேந்திரகுல சமுதாய போர்ப்படை தளபதி தீபக் பாண்டியன் இறுதி ஊர்வலத்தில் பங்கே பங்கேற்றவர்களுடைய இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களை காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. இது திட்டமிட்ட சதி. ஆனால் இந்த எஸ்சி எஸ்டி கமிஷன் என்ன பண்ணுதுன்னே தெரியல. தூங்குதுன்னு தான் சொல்லணும். சும்மா பேருக்கு. ஏன்னா அது வந்து மு க ஸ்டாலின் நியமிச்சதுனால மு க ஸ்டாலின் மாதிரியே அந்த S C S C S T commission தூங்குது.
அவர் மு க ஸ்டாலின் ஒரு பொம்மையாக இருக்கிற மாதிரியே இந்த எஸ்சி எஸ்டி கமிஷன் ஒரு பொம்மை அரசு, பொம்மை ஆணையம் மாதிரியே செயல்படுது. இந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து உண்மையாகவே செயல்படவே கிடையாது. இவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது வேஸ்ட்டு, ஆணையம் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு. உண்மையிலேயே சொன்னோம்னா தங்களுடைய கடமையை நிறைவேற்றாமல் இந்த பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள். இது வந்து ஒரு கௌரவ பதவி மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவி என்ன? தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் எங்கெங்கே பாதிக்கப்படுறாங்களோ அங்கே போய் விசாரிக்கணும். வன்கொடுமை எங்கே நிகழ்த்தப்படுதோ அங்கே போய் விசாரிக்கணும். அதை விட்டுவிட்டு இவங்க சென்னையில் உட்காந்துக்கிட்டு ஒன்றுமே பேசாமல் இருக்காங்க. மூணு வருஷமாக என்னத்தை கிழிக்கிறாங்கன்னே தெரியல, பேசாமல் இருக்காங்க, அமைதியாக இருக்குது, செயல்படவே கிடையாது. இந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் செயல்படவே கிடையாது. இந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் என்னத்தை கிழிக்குதுன்னே தெரியல. இது என்ன செய்யணும்? தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கவர்னர்கிட்ட போய் புகார் கொடுக்கணும், முதலமைச்சர்கிட்ட போய் புகார் கொடுக்கல. எஸ்சி எஸ்டி ஆணையம் செயல்படுதா செயல்படலையா? கவர்னர்கிட்ட போய் புகார் கொடுப்பதுதான் சரியான வழி. இன்றைக்கு காவல்துறை தேவேந்திரகுல சமுதாய தலைவர்கள் மீது நாற்பது வழக்கு பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. யார்? சந்தனப்பிரியா, வழக்கறிஞர் ராஜ்குமார், பாஸ்கர் உள்ளிட்ட பல தலைவர்கள் மேலே, சரவண பாண்டியன், விருதுநகர் சரவண பாண்டியன் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. திருச்சி பர்மா தேவேந்திரன் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட தலைவர்கள் மேலே வந்து பொய் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படுது. இந்த எஸ்சி எஸ்டி கமிஷன் எனக்கு என்னன்னு சொல்லி போய் உட்கார்ந்துருக்குது. இந்த மூணு வருஷம் இந்த எஸ்சி எஸ்டி கமிஷன் தன்னுடைய ஆயுட்காலத்தில் என்னத்தை கிழிச்சீங்கன்னு அதை தான் கேட்குறோம். நான் கவர்னர்கிட்ட போய் நம்ம வந்து புகார் அளிக்கிறது தான் வந்து பெட்ரு. எஸ்சி எஸ்டி கமிஷன் இருக்கிறது வேஸ்ட்டு, அவங்க செயல்படவே கிடையாது. இந்த இந்த எஸ்சி எஸ்டி ஆணையத்தை கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர்கிட்ட போய் நம்ம புகார் கொடுத்து கலைச்சிட்டு புது ஆணையத்தை நியமிக்கிறது தான் சரியான வழி. அதற்குரிய ஏற்பாடுகளை நம்ம செய்வோம்.